சாயா புருஷ தரிசனம். காலை 7 மணி அளவில் சூரியனுக்கு எதிர் திசையில், அதாவது மேற்கு பார்த்து நின்றால் நமது நிழல் தரையில் நீண்டு காணப்படும். அதனை சுமார் 2 நிமிடங்கள் இமைக்காது பார்த்துவிட்டு பின்னர் விண்ணை நோக்கிப் பார்வையை செலுத்தினால் விண்வெளியில் நமது நிழல் தெரியும். தொடர்ந்து இப்பயிற்சியை தினசரி செய்து வந்தால் அதன் பயன்பாடு குறித்து ஒரு பட்டியலே சொல்லப்பட்டிருக்கிறது. பொன்னிறமாக தெரிந்தால் அதை பார்ப்பவர்க்கு செல்வம் உண்டாகும். வெண்மையாக தெரிந்தால் பிராண பயம் இல்லை, ஆயுள் வளரும். கருமையாகத் தெரிந்தால் வியாதிகள் வரும். மேலும் மனோன்மணியாள் சொரூபம் போல் உன் ரூபத்தைக் கண்டாயானால் இவ்வுலகில் நீ வெகுகாலம் இருப்பது உறுதி. இதேபோல் 12 ஆண்டுகள் சாயாபுருஷ தரிசனத்தைக் கண்டால் எல்லாம் சித்தியாகும். அஷ்டமா சித்திகளை அடைவதில் ஐயமில்லை. மேலும் இத்தரிசனத்தைக் கண்டவர்கள் தானும் ஒரு சித்தனைப் போல் மலைகளில் இருக்கலாம். அங்குள்ள தேவரிஷிகளைக் காணலாம். இந்த தரிசன முறையை தென் திசையில் வாழ்ந்த அகத்தியர் தனக்கு சொன்னதாக கூறுகிறார் போகர் தனது போகர் 7000 என்னும் நூலில்.